Welcome to our YouTube channel Namma Info. இன்றைக்கி நம்ம வீட்டில் KERALA lottery 21-01-2024 ஞாயிற்றுக்கிழமை எந்த மாவட்டம் வின் பண்ணிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அது போக நம்ம என்ன நம்பருக்கு எது மிஸ் ஆகிருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் வந்து ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி அக்ஷயா லாட்ரி 21-1-2004 ஞாயிற்றுக்கிழமை முதல் பரிசு 70 லட்சத்தை வின் பண்ண மாவட்டம் எந்த மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயநாடு தான் வின் பண்ணியிருக்கு. வயநாட்டில் எந்த ஏஜென்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஜே லக்கி சென்டர் பனைமரம் இந்த ஏஜென்சி தான் வின் பண்ணியிருக்கு. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 70 லட்சத்தை AC 463774 AC 463774. ஏழாம் நம்பர் அடிக்கடி விழுகிற நம்பர் தான். இந்த ஒன் மந்த்தாகவே பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் அதிகமாக இடம் பெறுது. அது டபுள் சேல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 டைம் வந்துருச்சு. அதே மாதிரி ரெண்டாம் பரிசு 5 லட்சத்தை வின் பண்ண ஏரியா எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சூர் மாவட்டம். திருச்சூர் மாவட்டத்தில் செலக்கராங்கிற ஏரியாவில் ஜமீலா லாட்ரி ஏஜென்சி தான் வின் பண்ணியிருக்கு. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா AB 228278, AB 228278. இது ஃபேன்சி நம்பராக தான் விழுந்திருக்கு. ஓகே, அடுத்தது பார்த்திங்கன்னா 1 லட்சத்தை வின் பண்ண ஏரியா எந்தெந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா 2 புனலூர் வின் பண்ணியிருக்கு. அடுத்தது பாலக்காடு பார்த்திங்கன்னா 2 பாலக்காடு வின் பண்ணியிருக்கு, ஒரு சித்தூர் ஒரு பாலக்காடு. திருவனந்தபுரம் பார்த்திங்கன்னா 3 திருவனந்தபுரம் வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி வயநாடு 1 வின் பண்ணியிருக்கு. எர்ணாகுளம் 1 வின் பண்ணியிருக்கு. திருச்சூர் 2 வின் பண்ணியிருக்கு. திருச்சூர் 1, இரிஞ்சாலக்குடா 1 வின் பண்ணியிருக்கு. எர்ணாகுளம் 1 வின் பண்ணியிருக்கு. கோழிக்கோடு 1 வின் பண்ணியிருக்கு. புனலூர் 2 வின் பண்ணியிருக்கு. அது ஆல்ரெடி சொல்லியாச்சு. கோட்டை 3 வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி 60,000 ரூபா prize வின் பண்ண நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0798 1560 1681 1773 2757 3173, அடுத்தது 7955, அடுத்தது 9344. இந்த மாதிரி நம்பர் தான் அதிகமாக வின் பண்ணியிருக்க 60,000. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா அன்சோல்டு நம்பருன்னு வச்சுக்கலாம், இல்லை நம்ம எடுத்த நம்பராக எதாக இருந்தாலும் 0797 நம்மக்கிட்ட இருக்குது. பட் இன்றைக்கி விழுந்த prize பார்த்தீங்கன்னா 0798, ஒரே நம்பரில் 60,000 மிஸ்ஸிங். அதே மாதிரி 1771 நம்ம எடுத்தது மிஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 1773க்கு 60,000 விழுந்திருக்கு. அதில் ஒரு 60,000 போச்சு. அடுத்தது 2757 60,000 விழுந்திருக்கு. நம்மகிட்ட இருக்கிற 2797, மொத்தம் 1,50,000 அதுலேயே போச்சு. அது 2290க்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1,200 ரூபா prize விழுந்திருக்கு, அதெல்லாம் போச்சு. அடுத்து 1019க்கு 6,000 ரூபா prize விழுந்திருக்கணும். நம்மக்கிட்ட 10 20 இருக்கனால அதுவும் போச்சு. ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு லக்கு தான் வேலை செய்யுதே தவிர நீங்கள் என்ன தான் கெஸ்ஸிங்கில் எடுத்தாலும் இல்லை இந்த மாதிரி நம்பர் விழுகிற அப்படின்னா இன்றைக்கி ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா இத்தனை நம்பருக்கு ஒரே நம்பரில் மிஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு ஆச்சரியம். நீங்கள் எடுக்கும்போது இந்த மாதிரி நம்பர் எடுங்க. ஆனால் எடுக்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி நம்பருக்கு தான் விழுகும் அப்படின்ட்டு எனக்கு தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். பட்டு ஒரு நம்பரில் மிஸ் ஆகிறதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஒரே நம்பர் எடுத்து அதில் 1 கோடி 25 கோடி வின் பண்ணவங்களும் இருக்காங்க. இதே 1 லட்சம் 2 லட்சத்துக்கு ticket எடுத்து அதில் ஒரு ரூபா கூட வின் பண்ணாமல் போனவங்களும் நிறையா பேர் இருக்காங்க.
ஸோ ஓகே, நீங்கள் LOTTERY எடுக்கும்போதும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மாதிரி கெஸ்ஸிங்கில் எடுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கெஸ்ஸிங்கில் எடுத்தாவே உங்களுக்கு விழுகும் மேக்ஸிமம். நம்ம சொன்ன மாதிரி ஆல்ரெடி நிறையா வீடியோவில் சொல்லியிருப்பேன். நீங்கள் எப்போவுமே ஒரு நம்பர் எடுக்கும்போது அதுக்கு முன்னாடி நம்பர் பின்னாடி நம்பர் சேர்த்து எடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த லக்கு வந்து உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இன்றைக்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி நம்பர் பின்னாடி நம்பர் கொஞ்சம் சேர்த்து எடுத்திருந்தாவே நம்மளுக்கு பார்த்திங்கன்னா 1,50,000 வந்திருக்கு. பட் அந்த 1,50,000 இன்றைக்கி முன்னாடி பின்னாடி எடுக்காதனால போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம். வேலந்தாவளத்தில் எங்கெங்கே LOTTERY கடை இருக்குது, என்ன எத்தனை கடை இருக்குது அப்படிங்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் சொல்லலான்ட்டு இருக்கேன். மறக்காமல் நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.